அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஜுமாதியில் அவ்வல் பிறை இரண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, இருபத்தி நான்கு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: நற்பணிகளில் ஈடுபடும் பண்பு. தலைப்பு: நற்பணிகளில் ஈடுபடும் பண்பு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. வாரி வழங்குவதில் அவன்தான் தாராளமிக்கவனாக இருக்கிறான். நற்கூலிகளை தருவதில் அவன்தான் சிறப்பு மிக்கவனாக இருக்கிறான். நற்பணிகளிலும் பொது சேவையிலும் ஈடுபட வருமாறு அவன்தான் நம்மை அழைக்கிறான். இதற்காக பெரும் கூலியையும் தனது பொருத்தத்தையும் தருவதாக அவன் வாக்குறுதி அளிக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான்: வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ் வதஸவ்வது ஃபஇன்ன கைரஸ் ஸாதி தக்வா வத்தகுனி யா உலில் அல்பாப். நீங்கள் என்ன நன்மை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கு அறிந்து அதற்குரிய கூலியை தருகிறான். தவிர நீண்ட பயணத்திற்கான உணவுகளை முன்னதாகவே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் நிச்சயமாக நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டியவற்றில் எல்லாம் மிக மேலானது இறையச்சம்தான். ஆதலால் அறிவாளிகளே, நீங்கள் எனக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, இறை நம்பிக்கை நிறைந்த மிக உயரிய மதிப்பை கொண்ட செயல்கள் இருக்கின்றன. அச்செயல்கள் மிக உயரிய மனிதநேய பண்புகளை பறைசாற்றுவதாக இருக்கிறது. அதுவே பரிபூரண தன்மையின் அடிப்படையாகவும் இருக்கிறது. கூட்டு முயற்சியின் நற்பயனாக இருக்கிறது. நற்குணங்களின் உச்சமாக திகழ்கிறது. அதுதான் நற்ப நற்பணிகளில் ஈடுபடும் பண்பாகும். அதாவது எவ்வித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் கொடுத்து உதவுவதாகும். பதிலுக்கு எதிர்பார்க்காமல் வாரி கொடுப்பதாகும். எதற்கும் விலை பேசாமல் கணக்கின்றி கொடுத்து உதவுவதாகும். அல்லாஹுடைய திருமுகத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கும் பண்பாகும். உயர்ந்த அவனுடைய பொருத்தத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்கும் முயற்சியாகும்.
அல்லாஹுடைய நல்லடியார்களே, நற்பணிகளில் ஈடுபடுவதற்கு பல்வேறு வகையான வாய்ப்புகள் இருக்கின்றன. எண்ணற்ற வழிகளில் நற்பணிகளை செய்ய முடியும். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குல்லு மஅரூஃபின் சதகா, ஒவ்வொரு நற்பணியும் தர்மமாகும் என்று கூறியுள்ளார்கள். சிறப்பு வாய்ந்த இந்த வாசகத்தின் மூலம் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்பணிகளில் ஈடுபடுவதன் அவசியத்தை தனது சஹாபாக்களின் உள்ளத்தில் மிக ஆழமாக பதிய வைத்தார்கள். கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளிலும் கொடுத்து உதவ முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். சேவை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு தவறிவிட்டால் அடுத்த வாய்ப்பை நோக்கி அந்த சஹாபாக்கள் நகர்ந்து சென்றார்கள். எனவே பொது சேவைகளுக்கு தன்னிச்சையாக செலவழிப்பதும் ஒரு நற்பணியாகும். உதாரணமாக பள்ளிவாசல்கள் கட்டுவது, மருத்துவமனைகளை உருவாக்குவது, கல்வி வளர்ச்சிக்கு உதவுவது, பயிற்சி முகாம்களை நடத்துவது, தேவையான சமயங்களில் மனிதர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பது உள்ளிட்டவை எல்லாமே நற்பணிகளாகும். இது குறித்து இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குல்லு சுலாமை மினன்னாசி அலைஹி சதகத்துன் குல்ல யோமின் தத்லுஉ ஃபீஹி ஷம்ஸ் قال تعدل بين الاثنين صدقة وتعين الرجل في دابته فتحمله عليها عليها أو ترفع له عليها متاعه صدقة. قال والكلمة الطيبة صدقة وكل خطوة وكل خطوة تمشيها إلى الصلاة صدقة وتميط الأذى وتميط الأذى عن الطريق صدقة. மனிதர்கள் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தம்முடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புக்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். மனிதர்கள் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தம்முடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புக்காகவும் தர்மம் செய்வது மனிதர்கள் மீது கடமையாகும். இவர் இவர் இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தமது வாகனத்தின் மீது ஏறி அமர உதவுவதும் அல்லது அவரது பயணச் சுமைகளை அந்த வாகனத்தில் ஏற்றி வைப்பதும் தர்மமாகும். இன் சொல்லும் தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருளை பொது பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமே ஆகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் தூதரே, மனிதர்களிலேயே அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தவர்கள் யார்? எந்த நற்பணி அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானது என்று ஒரு முறை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், சுரூருன் துத்ஹிலுஹு அலா முஸ்லிம் அவு தக்ஷிஃபு அன்ஹு குர்பா அவு தக்லி அன்ஹு தைனா அவு தத்ருது அன்ஹு ஜௌஆ. மிகவும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருப்பவர் அல்லாஹ்விற்கு அதிக நேசத்திற்குரியவர். ஒரு முஸ்லிமிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான நற்பணியாகும். அல்லது அந்த முஸ்லிமின் ஏதேனும் ஒரு சிரமத்தை போக்க வேண்டும், அல்லது அவருக்குரிய கடன் சுமையை குறைக்க வேண்டும், அவருக்கு ஏற்பட்டிருக்கும் வறுமையை போக்க வேண்டும். ஆயிரம் மடங்கு நன்மை தரக்கூடிய இந்த எனது மஸ்ஜிதில் ஒரு மாத காலம் நான் பள்ளியிலேயே தங்கி வணக்கங்கள் செய்வதை காட்டிலும் எனது சகோதரனின் தேவையை நிறைவேற்றுவதற்காக நான் அவரோடு வெளியே நடந்து செல்வதே எனக்கு மிக விருப்பமானதாகும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதில் கூறப்பட்டுள்ள ஒவ்வொன்றும் உன்னதமான நற்பணிகளில் உள்ள வகைகளாகும். இது எல்லாமே மிக உயர்ந்த அறச்செயல்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இவற்றில் மிக உயர்ந்த நற்பணி மற்றும் அதிக பயன் தரக்கூடிய அதிக பயன்களை தரக்கூடிய நற்பணி எதுவென்றால் தேவையுள்ளவர்களுக்கு உணவு கொடுப்பதும் தண்ணீர் கொடுப்பதும் ஆகும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர அலா உனாசின் கத் ததவ்வஉ லிசுகியன் நாஸ் யஸ்ஹபூனல் மாஅ மினல் பிஅரி வ யசுப்பூனஹு ஃபீ அவிஅத்திஹிம் ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் يعملوا فإنكم على عمل صالح ثم قال لهم لولا أن تغ... لولا أن تغلبوا أي لولا أني أخشى أن يزاحمكم الناس لنزلت حتى على حتى على الحبل على هذه وأشار إلى عاتقه الشريف صلى الله عليه وسلم. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வந்தார்கள். அப்போது அங்கு சிலர் தன்னார்வத்தோடு செயல்பட்டு மற்ற மனிதர்களுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்தார்கள். கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து வந்தவர்களின் பாத்திரங்களில் ஊற்றிக் கொண்டிருந்தார்கள். கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து வந்தவர்களின் பாத்திரங்களில் ஊற்றிக் கொண்டிருந்தார்கள். இதனை கண்ட இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொடர்ந்து செய்யுங்கள், நிச்சயமாக நீங்கள் ஒரு நற்செயலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு பிறகு அவர்களை நோக்கி, மக்கள் உங்களை மிகைத்துவிட மாட்டார்கள், அதாவது மக்கள் கூட்டமாக நெருக்கி அடித்து உங்களிடம் வந்து விடுவார்கள் என்கிற அச்சம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் நானே களத்தில் இறங்கி விடுவேன். ஒட்டகத்திலிருந்து இறங்கி நீர் இறைக்கும் கயிற்றை நானே இதில் சுமப்பேன் என்று தம் தோளின் பக்கம் சைகை செய்து கூறினார்கள் என்று சஹாபி அறிவிக்கிறார்கள்.
மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய நற்பணிகளை செய்வதற்கு இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு இருந்தார்கள் என்பதை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல நல்ல மாற்றங்களை பெற்றுத்தரும் நற்பணி, அதிகமான நற்கூலியை பெற்றுத்தரும் நற்பணி எதுவென்றால் இறை வழியில் வக்ஃபு செய்வதாகும். ஏனெனில் இது அனைவருக்கும் பயன் தர பயன்படக்கூடியதாக இருக்கிறது. இது அனைவருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. மேலும் வக்ஃபு செய்தவருக்கு இதன் மூலம் தொடர்ந்து நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. இதே போன்றுதான் இரத்த தானம் செய்வதும் உடல் உறுப்புகள் மற்றும் திசுக்களை தானம் செய்வதும் தலை சிறந்த நற்பணியாகும். இவற்றை செய்யும் போது ஷரியத் கோட்பாடுகளையும் அதிகாரப்பூர்வ சட்டத்திட்டங்களையும் கவனத்தில் கொண்டே நிறைவேற்ற வேண்டும். ஏனெனில் இந்த நற்பணி பல மனித உயிர்களை காக்கும் வல்லமையை பெற்றிருக்கிறது. மிக உயர்ந்த நமது இறைவன் பின்வருமாறு கூறுகிறான்: வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ. மேலும் எவன் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறானோ அவன் மனிதர்கள் அனைவரையும் வாழ வைத்தவன் போலாவான். எவன் ஒரே உயிர் ஒரே ஒரு உயிரை காப்பாற்றுகிறானோ அவன் மனிதர்கள் அனைவரையும் காப்பாற்றியவன் போலாவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தகைய நற்பணி பல உயிர்களை வாழ வைக்கிறது. பயனாளிகளின் இதயங்கள் உற்சாகம் அடைகின்றன. எதிர்கால நம்பிக்கைகள் மறுமலர்ச்சி அடைகின்றன. குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இத்தகைய தானத்தை விட மிக உயர்ந்த மதிப்பை கொண்ட, ஆகச்சிறந்த விளைவுகளை கொண்ட, அல்லாஹுவிட மகத்தான கூலியை பெற்றுத் தரும் வேறு எந்த தானம் இருக்கிறது? எனவே இரத்த தானம் மூலம் மற்றவர்களுக்கு உயிர் அளிப்பவர் பெரும் போற்றுதலுக்குரியவர். தனது உடல் உறுப்பு தானத்தின் மூலம் பயனாளிக்கு புதிய வாழ்வை தருகிறார். மனம் உவந்து இவர் தானம் செய்வதால் சமூகத்தில் அன்பும் ஆதரவும் அக்கறையும் வளர்கிறது. இத்தகையவர்கள் எப்போதும் நன்மைக்கும் பெரும் சிறப்பிற்கும் உரியவர்கள். எப்போதும் இவர்களின் உள்ளங்களில் இறை நம்பிக்கையும் இறை அருளும் முழுவதுமாக குடிகொண்டிருக்கும். முஃமின்களே, நற்பணி என்பது தொடர்ந்து நடைபெற வேண்டிய அறச்செயலாகும். எப்போதும் கடைபிடிக்க வேண்டிய நற்பண்பாகும். ஒரு நல்ல நற்பணி என்பது சமூகங்களுக்கு இடையிலான இணைப்பை உறுதிப்படுத்தும். ஒவ்வொரு தனிநபர்களுக்கு இடையிலான நெருக்கத்தை அதிகப்படுத்தும். அனைவரும் ஒற்றுமையாக இருப்பதன் சிறப்பையும் இரக்கத்தோடு நடந்து கொள்வதன் மதிப்பையும் அவர்களுக்கு புரிய வைக்கிறது. நற்பணிகளில் ஈடுபடுபவரின் உள்ளம் உற்சாகத்தோடு இருக்கும். பரந்த மனப்பான்மையை கொண்டிருப்பார். அனைவரின் திருப்தியை பெற்ற ஆளுமையாக திகழ்வார். அல்லாஹு தாலாவின் பின்வரும் வசனத்தை மெய்ப்படுத்தும் விதமாக அவரின் வாழ்வு அமைந்திருக்கும். வலசோஃப யர்லா, இறைவன் அவருக்கு அளிக்கும் கொடையை பற்றி பின்னர் அவரும் திருப்தி அடைந்து கொள்வார் என்று இறைவன் அறப்பணியில் ஈடுபடுபவர்களை பற்றி கூறுகிறான்.
தொடர்ந்து நற்பணிகளில் ஈடுபடும் போது கஞ்சத்தனம் எனும் தீய குணத்திலிருந்து சுய ஆளுமையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். பரந்த மனப்பான்மையையும் தாராள குணத்தையும் வளர்த்து கொள்ள முடிகிறது. பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், வமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி வமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இவ்வாறு எவர்கள் அல்லாஹுவின் அருளால் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களோ, அல்லாஹுவின் அருளால் கஞ்சத்தனத்திலிருந்து எவர்கள் பாதுகாக்கப்பட்டார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தன்னலம் கருதாது தன்னலம் கருதாது தொடர்ந்து நற்பணிகளில் ஈடுபடப்பட்டவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் தகுந்த கூலியை வழங்குகிறான். அவர்கள் இவ்வுலகில் தர்மம் செய்வதை செய்ததை விட அவர்கள் இவ்வுலகில் தர்மம் செய்ததை விட பல மடங்கு கூலியை இறைவன் தருகிறான். பரிசுத்த நாயனாகிய அவன் கூறுகிறான், வமா அன்ஃபக்தும் மின் ஷையின் ஃபஹுவ யுக்லிஃபுஹு வஹுவ கைருர் ராஸிகீன். ஆகவே நீங்கள் எதை தானம் செய்த போதிலும் அவன் அதற்கு பிரதி கொடுத்தே தீருகிறான். அவன் கொடையளிப்பவர்களில் மிக்க மேலானவன் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் அவன் கூறுகிறான், வமா இந்தல்லாஹி கைரும் வ அப்கா அஃபலா தஅகிலூன். எனினும் அல்லாஹுவிடத்தில் இருப்பவையோ மிக்க மேலானவையாகும், நிலையானவையாகும். எனினும் அல்லாஹுவிடத்தில் இருப்பவைதான் மிக்க மேலானதாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று இறைவன் திருமறையில் கேட்கிறான். எனவே நற்பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை விட்டும் சிறப்புகளை விட்டும் நீங்கள் ஒதுங்கி விடாதீர்கள். உங்களால் முடிந்த அளவு சிறிய சிறிய நற்செயல்களையாவது செய்து வாருங்கள். எளிமையான முறையில் நல்லறம் செய்து வாருங்கள். இத்தகைய பண்புகளை உங்கள் பிள்ளைகளின் மனதிலும் ஆழமாக பதிய வையுங்கள். இதன் மூலம் உங்களுடைய இறைவன் உங்களை திருப்தியாக ஏற்றுக்கொள்கிறான். நீங்கள் சார்ந்திருக்கும் சமுதாயம் சுபிட்சமாக திகழும். யா அல்லாஹ், நற்பணிகளில் ஈடுபடுவதையே எங்களின் பண்பாக நீ ஆக்கி வைப்பாயாக. கொடுத்து உதவுவதையே எங்களின் பழக்கமாக ஆக்கி வைப்பாயாக. மற்றவர்களுக்கு நல்லது செய்வதையே எங்களது அடையாளமாக உருவாக்குவாயாக. ஈகை குணத்தையே எங்களின் இயல்பாக ஆக்குவாயாக. உன்னால் படைக்கப்பட்டவர்களுக்கு பயனுள்ள அடியார்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. நல்லறம் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குபவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. நன்மைகளை சேர்க்கும் களத்தில் எங்களை சிறந்த போட்டியாளர்களாக ஆக்குவாயாக. உனது திருமுகத்திற்காக மட்டுமே செயல்படும் அடியார்களாக எங்களை நீ ஆக்குவாயாக.
யா அல்லாஹ், ஈகை தன்மையுள்ள இதயங்களை எங்களுக்கு நீ தருவாயாக. தொடர்ந்து கொடுப்பதிலேயே உற்சாகமடையும் இதயமாகும். கஞ்சத்தனம் செய்ய நினைக்காது மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைக்கும் இதயமாகும். செய்ததை சொல்லிக் காட்டி மற்றவர்களை புண்படுத்தாத இதயமாகும். தொடர்ந்து நற்பணிகளிலும் அறச்செயல்களிலும் ஈடுபடும் இதயமாகும். நற்பணி செய்யும் தகுதியும் திறமையும் இருந்தும் கிடைக்க கிடைக்கும் வாய்ப்புகளை தவறவிடாத இதயமாகும். நன்மையான முயற்சிகளில் மும்முரமாக ஈடுபடும் இதயமாகும். சோர்ந்து போய் பின்வாங்காது தனது ஒவ்வொரு ஈடுபாட்டிலும் உனது திருமுகத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கும் இதயமாகும். தான் ஈடுபடும் ஒவ்வொரு அறப்பணிகளிலும் நற்பணிகளிலும் உனது பொருத்தத்தையும் உனது கூலியையும் மட்டுமே கவனத்தில் கொண்டிரு கொண்டிருக்கும் இதயமாகும். இத்தகைய தன்மையுள்ள இதயங்களை இறைவா நீ எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் ஈரேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட் நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.